இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள்.
இன்றைக்கி நம்ம கோவக்காய் வேர்க்கடலை பொரியல் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கோவக்காய் பொரியலுக்கு கோவக்காயை நல்லா அலசிட்டு இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். வேர்க்கடலை ஒரு கைப்பிடி எடுத்து வாணலியில் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். அஞ்சு காஞ்ச மிளகாயை கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு கரகரப்பாக பொடிச்சு எடுத்துக்கலாம். வேர்க்கடலையோட மேல் தோலெல்லாம் உரித்து எடுத்துட்டு வேர்க்கடலை, ரெண்டு பல் பூண்டு, காஞ்ச மிளகா, கால் டீஸ்பூன் உப்பு போட்டு பொடியை பொடிச்சு வச்சுருக்கேன். இப்போ ஒரு வாணலியில் ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கறிவேப்பிலை இதை மட்டும் தாளிச்சிட்டு கோவக்காயை போட்டு நல்லா வதக்கி எடுக்கணும். தண்ணி ரொம்ப ஊற்ற வேணாம், மூடி வச்சே வதக்கணும். காயில் உப்பு மட்டும் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். மூடி வச்சே வதக்கணும். தண்ணி லேசாக மட்டும் கொஞ்சம் தெளித்து விட்டுக்கலாம். மூடி வச்சு வதக்கணும், அப்பப்போ கிளறி மட்டும் விட்டுக்கணும். இந்த மாதிரி நம்ம வதக்கி வேக வைக்கும்போது கோவக்காய் சீக்கிரமே நல்லா வெந்துடும். இப்போ கோவக்காய் நல்லா வெந்துடுச்சு. நம்ம வேர்க்கடலை பொடியை போட்டு நல்லா கிளறிட்டு இறக்கிட வேண்டியது தான்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.